கலை சொற்கள், பிறமொழி சொற்கள் டே த்ரீ கிளாஸ் போறதுக்கு முன்னாடி டே டூ கிளாஸ் என்னென்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன் மாதிரி ஒரு நாலு கொஸ்டின் நான் கேட்டுடுறேன். ஓகேவா? அந்த நாலு கொஸ்டின் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா டே த்ரீ கிளாஸ் போயிடலாம். ஓகேவா? ஸோ நியூரோ சயின்ஸ், ஓகேவா? Neuro science, inorganic chemistry, potential energy, kinetic energy. ஓகேவா? இந்த நாலு வார்த்தைக்கு சரியான தமிழ் சொல் என்ன சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நீங்க சரியான பதில் சொல்றீங்க அப்படின்னா நல்லா ரிவிஷன் பண்ணிக்கணும்னு அர்த்தம், கிளாஸ் நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ டேரக்டா டே த்ரீ கிளாஸுக்கு போயிடலாம். ஓகேவா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா கலைச்சொற்கள்ல சயின்ஸ் சம்பந்தப்பட்டது. ஓகேவா? அறி அறிவியல் சம்பந்தப்பட்ட கேள்வி தான் வந்து பார்க்க போறோம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருவாங்கன்னா இங்க வந்து இங்கிலீஷ் இருக்கு, இங்க தமிழ் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா இங்க ஹெரிடேஜ் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? என்ன இருக்கீங்க? ஹெரிடேஜ் அப்படின்னா வந்து நமக்கு பாரம்பரியம் அர்த்தம். ஓகேவா? பாரம்பரிய பாரம்பரியமா வந்து சொல்லுவாங்களா, அதுக்கு பேர் என்னது? ஹெரிடேஜ் அப்படின்னா என்னது? பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடல்ட்ரேஷன்னா ஒண்ணுமே இல்லைங்க, கலப்படம். ஓகே, இந்த பப்பாளி விதையத்து இந்த மிளகுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விஷயம். அது பேர் வந்து இங்கிலீஷ் என்னது? அடல்ட்ரேஷன் அப்படின்னா வந்து கலப்படம்னு அர்த்தம். ஓகே, இது ரொம்ப ஈஸி தான். அடுத்து கன்சியூமர் அப்படின்னா வந்து நமக்கு நுகர்வோர் அப்படின்றது அர்த்தம். ஓகே, அது கன்சியூமர் ஆனது நுகர்வோர். நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போம், கன்சியூமர் கோர்ட்ல நான் கேஸ் போட்டிருக்கேன், ஸோ நுகர்வோர் நீதிமன்றம் அப்படிலாம் வந்து செய்தியில் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ கன்சியூமர் ஆனது நுகர்வோர் அப்படின்றது அர்த்தம். இங்க பாத்தீங்கன்னா மர்ச்சன்ட் அப்படின்னா வந்து வணிகர்னு அர்த்தம். ஓகேவா? மர்ச்சன்ட் என்னது? வணிகர். அந்த கியூஆர் கோட்லாம் பண்றப்ப இந்த மர்ச்சன்ட் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னா வந்து ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்க. அது நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா மர்ச்சன்ட் அப்படின்னா என்னது? வணிகர். இந்த கடைகள் எல்லாம் வந்து ஒட்டியிருப்பாங்க. ஓகேவா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அங்கே ஒட்டியிருப்பாங்க. இப்போ அடுத்து பாருங்க, நாலு ஈஸி ஆயிடுச்சா? அடுத்து பேட்ரியாட்டிசம் அப்படின்னா வந்து நாட்டுப்பற்று. ஓகேவா? பேட்ரியாட்டிசம் என்னது? நாட்டுப்பற்று. நமக்கு எப்ப நாட்டுப்பற்று வரும்? நாட்டுப்பண் போட்டா ஜன கன மணி அப்படியே பாட்டு போட்டா அப்படி என்ன பண்ணுவோம்? ஒரு சொ ஒரு பொட்டு நகராம அப்படியே அதை நம்ம மரியாதை கொடுப்போம். அது மட்டும் தான் நாட்டுப்பற்றுனா நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ நாட்டுப்பற்றுனா என்னது அது நமக்கு தெரியும். பேட்ரியாட்டிசம்னா நமக்கு நாட்டுப்பற்றுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதுக்கான சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லிட்ரேச்சர் அப்படின்னா வந்து இலக்கியம்னு அர்த்தம். இப்போ பிஏ லிட்ரேச்சர் பண்றாங்க, பிஏ எக்கனாமிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா அர்த்தம். பிஏ தமிழ் பண்றாங்கன்னா அவங்க வந்து இலக்கியம் படிக்கிறான்னு அர்த்தம். ஸோ லிட்ரேச்சர் அப்படின்னா என்னது? இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆர்ட் கேலரி அப்படின்னா என்னன்னா கலைக்கூடம். ஓகேவா? ஆர்ட்னா என்னப்பா? ஆர்டிஸ்ட்னா கலை கலைஞர்கள் கலை செய்வாங்களா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஆர்ட் அப்படின்னா வந்து கலை, கேலரி அப்படின்னா கூடம். ஸோ கலைக்கூடம் ரொம்ப ஈஸி தான். அடுத்து பாருங்க, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வுன்னு அர்த்தம். ஓகேவா? என்னது? நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ரியாலிட்டினா உண்மை, அதான் இப்ப பிரசன்ட் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெய்யுணர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ட்ரஸ்ட். ட்ரஸ்ட் அப்படின்னா என்னது? அறக்கட்டளை. நம்ம ட்ரஸ்ட்னா வந்து நம்பிக்கை அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க ட்ரஸ்ட்னா என்ன சொல்றோம்னா அறக்கட்டளை. இப்போ உதாரணத்துக்கு இப்ப சூர்யாவோட இது இருக்கும், அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க, லயன்ஸ் கிளப்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னன்னா ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரஸ்ட் அப்படின்னா வந்து அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இது கிளியர் ஆயிடுச்சா? இப்ப அடுத்து பாருங்க, இப்ப அடுத்து பாருங்க, வாலண்டியர் அப்படின்னா வந்து தன்னார்வலர்கள். ஓகேவா? வாலண்டியர் யாராச்சும் வாங்கப்பா, தன்னார்வமா, அதாவது உனக்கே அந்த தன்னிச்சை அந்த ஆர்வம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ வாலண்டியர்னா என்னது? தன்னார்வலர்கள். இதுவுமே ரொம்ப ஈஸி தான். அடுத்து ஜூனியர் ரெட் கிராஸ். ஓகேவா? இளம் செஞ்சிலுவை சங்கம் சொல்லிட்டு அர்த்தம். இது அந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் இருப்பாங்க, லெவன்த் டுவெல்த்து இந்த டென்த் கிளியர் பசங்களாம் ஜூனியர் ரெட் கிராஸ் சொல்லிட்டு போவாங்க. அதுக்கான சரியான தமிழாக்கம் என்ன அப்படின்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். நீங்க ஸ்கூல்ல எல்லாம் போய் பசங்களை விடும்போது நீங்க பாருங்க, அங்க போட்டிருப்பாங்க, இந்த பேர்லயே போட்டிருப்பாங்க, இளம் செஞ்சிலுவை சங்கம் சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க. அடுத்து ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா வந்து சாரண சாரணியர்னு அர்த்தம். ஓகேவா? என்னது? சாரண சாரணியர்னு சொல்லிட்டு அர்த்தம். இது பாத்துக்கோங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி தான், ஆனா ஈஸி தான். சாரண சாரணியர் ரொம்ப ஈஸி தான். அந்த ஸ்கவுட் சொல்லிட்டு சின்ன பசங்களாம் போயிட்டு இருப்பாங்க, எயித்து அந்த டென்த் படிக்கிற பசங்க எல்லாம் ஸ்கூல்ல கூட்டு போவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்து பாருங்க. அடுத்து என்னன்னா சோசியல் ஒர்க்கர்ஸ். சோசியல்னா என்னது? சமூகம். ஒர்க்கர்ஸ் ஆனது வேலை பார்க்குறாங்க, ஸோ பணியாளர்கள். சோசியல் ஒர்க்கர்ஸ் ஆனது சமூக பணியாளர்கள். ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் பாருங்க, ஹியூமானிட்டி. ஹியூமானிட்டினா என்னது? மனித நேயம். அந்த படத்துல கூட வரும், இந்த கோமாளி படத்துலயா, இனம் என பிரிந்தது போதும், மனம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஸோ ஹியூமானிட்டினானது மனித நேயம். இதுவும் நமக்கு தெரிஞ்சுதான். அடுத்து மர்சி அப்படின்னா வந்து கருணைன்னு அர்த்தம். மர்சினானது கருணை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து நோபல் பிரைஸ் அப்படின்னா வந்து நமக்கு நோபல் பிரைஸ் தான், அதுல எதுவும் பண்ண முடியாது. நோபல்னா நோபல் தான், பிரைஸ் அப்படின்னா பரிசு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன். நீங்க வந்து ஏ வரணுங்க, டிஏ டிஐ ஓஎன் இருக்கும், அது ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்கு. ஓகேவா? டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைன்னு அர்த்தம். இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் இப்போ கூட ரீசெண்டாக பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ டிரான்ஸ்பிளான்டேஷன் நீங்க ஏ வரணும், டிஏ டிஐ ஓஎன் இருக்கும், அதை நான் டைப் பண்ணி கொடுத்துட்டு சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் என்ன அர்த்தம்? அந்த கிட்னி வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தர், அதான். ஸோ உறுப்பு, கிட்னின்ற உறுப்பு, அதை மாத்துறாங்க ஆபரேஷன் பண்றதுனால அறுவை சிகிச்சைன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இது ஈஸி தான், ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். அடுத்தது லாரி அப்படின்னா வந்து சரக்குந்து. லாரினா சரக்குந்து நமக்கே தெரியும், இது ஈஸி தான். மீடியா அப்படின்னா வந்து ஊடகம். ஓகே, சோசியல் மீடியா என்னது? ஊடகம் சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து பாருங்க, லிங்குஸ்டிக் அப்படின்னா வந்து மொழியியல். லிங்குஸ்டிக்னானது மொழியியல், இது நமக்கு தெரிஞ்சுதான். மொழி வாரி மாநிலமா நம்ம இந்தியா பிரிச்சாங்களா? ஸோ லிங்குஸ்டிக் ஸ்டேட்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ மொழி வாரி மாநிலம் அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம். நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல பிரிச்சாங்களா இல்லையா? ஞாபகம் வரணுமா இல்லையா அதெல்லாம்? அடுத்தது அதுல கலவி அறிவியல் தொடர்பான கலைச்சொற்கள் திரும்ப அதே தான். ஸோ இது கொஞ்சம் அப்படியே இன் டெப்தா கொஞ்சம் உள்ள போவோம். பிளேட் டெக்டானிக்ஸ் அப்படின்னா வந்து பிளேட்னா வந்து தட்டு, டெக்டானிக்ஸ்னா டெக்டானிக்ஸ் தான், எந்த சேஞ்சஸும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். எர்த்து குவாக்கு, எர்த்து குவாக்குனா என்னது? பூகம்பம். அடி அடிக்கடிங்கன்னா ஆடும்ல, ஆ பூகம்பம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ எர்த்து குவாக்குனா என்னது? பூகம்பம். அடுத்து வால்கனோ அப்படின்னா வந்து எரிமலை. இதெல்லாம் நம்ம நியூஸ்ல கேள்விப்பட்டிருக்கோம். அமெரிக்காவில கூட வால்கனோ வெடித்து சிதறியது. அதாவது எரிமலைன்னா என்னது? வால்கனோனா வந்து எரிமலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த வாழ்வு கிட்ட போயிடாரா வெடிச்சிரும், அந்த வாழ்வு கிட்ட போகாத வெடிச்சிரும் அப்படின்னு நம்ம ஷார்ட் மாதிரி வச்சுக்கலாம். எரிமலை வெடிச்சிரும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கலாம். அது ஜியோ தெர்மல் எனர்ஜி. ஜியோனா என்ன இப்ப நமக்கு நீங்க நினைக்கிற ஜியோ போன் இல்லப்பா, இந்த ஜியோன்றது புவி இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜியோ ஜியோன்னு சொல்லுவாங்க. ஸோ புவி, தெர்மல் அப்படின்னா வந்து வெப்பம், எனர்ஜினா சக்தி. ஓகேவா? ஸோ ஜியோ தெர்மல் எனர்ஜி, புவி வெப்ப சக்தி, ரொம்ப ஈஸி. அப்படியே அதை அப்படியே மொழியாக்கம் பண்ணிருக்கீங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும், ரொம்ப ஈஸி. அடுத்தது மெட்டியோரைட் அப்படின்னா வந்து விண்கல்னு அர்த்தங்க. ஓகேவா? ஒரு விண்கல் வந்து என்ன வரும்னா அப்படியே கீழே வரும், நம்ம பார்த்துருப்போம்ல, அது பேர் தான் என்னது? மெட்டியோரைட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? மெட்டியோரைட் என்னது? மேல இருந்து வருது. விண்கல்னா மெட்டியோ மேல, ஸோ கீழே வருதுன்னா விண்கல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஷார்ட் கட் மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கமட். கமட் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, அது ஒரு வால்மீன். ஓகேவா? கமட்னா ஒன்றும் கிடையாது, ஒரு வால் நட்சத்திரம் மாதிரி அங்கிருந்து மேல இருந்து கீழே வந்துட்டே இருக்கும். நல்லா பெருசா இருக்கும் அந்த வால், அதனால அது பேரே வால் மீன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பார்க்கறதுக்கு மீன் மாதிரி இருக்கும், நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா வரும். ஓகேவா? கமட்னானது வால் மீன், பார்க்கறதுக்கு மீன் மாதிரி பெருசா இருக்கும், அதோட வாலு நீட்டா இருக்கும். நீங்க கூகுள்ல போட்டு பாருங்க வரும். ஓகேவா? கமட்னானது வால் மீன், இது ஈஸி. அடுத்து வந்து பிளானட்னா நமக்கு கிரகம். ஓகேவா? பிளானட்னா வந்து கிரகம். ஸ்டார் அப்படின்னா வந்து நமக்கு நட்சத்திரம். ஓகேவா? ஸ்டார்னா நமக்கு நட்சத்திரம், இது தெரிஞ்சதுதான். கேலக்ஸி அப்படின்னா வந்து விண்மீன் மண்டலம். ஓகேவா? என்னது கேலக்ஸினானது விண் மீன் மண்டலம் சொல்லிட்டு அர்த்தம். ரொம்ப ஈஸி தான். அடுத்தது பிளாக் ஹோல் அப்படின்னா வந்து கருந்துளை. ஓகேவா? பிளாக் ஹோல்னானது கருந்துளை. நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங் கண்டுபிடிச்சிருப்பார்ல, அதான். ஸோ பிளாக்னா வந்து கருப்பு, ஹோல்னா வந்து துளை. ஸோ கருந்துளை, பிளாக் ஹோல்னா கருந்துளை. முடிஞ்சா அடுத்து வாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்கு. ஸோ ஸ்பேஸ்னா வந்து விண்வெளி, எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்னா வந்து ஆய்வுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சிம்பிளுங்க. ஸ்பேஸ்னா வந்து விண்வெளி நமக்கு தெரியும், எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்னா வந்து ஆய்வு. போய் ஆய்வு பண்ணுங்க. நம்மள சொல்றாங்க இப்ப கலைச்சொற்களை ஆய்வு பண்ணி படிச்சுட்டு இருக்குமே, ஆ ஓலைச்சுவடி ஆய்வு பண்ணுட்டு, அதான். ஸோ எக்ஸ்ப்ளோரேஷன் என்னது ஆய்வு, ரிசர்ச்னு சொல்லலாம், எக்ஸ்ப்ளோரேஷனா ஆய்வுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இங்க ஸ்பேஸ் அப்படின்னா விண்வெளி, எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்னா வந்து ஆய்வுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இங்க எக்ஸ்ட்ரா டெரிஸ்ட்ரியல் லைஃப்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? என்னது எக்ஸ்ட்ரா டெரிஸ்ட்ரியல் லைஃப் அப்படின்னா வந்து வேற்று கிரக வாழ்க்கையா. அதாவது எக்ஸ்ட்ரா டெரிஸ்ட்ரியல் லைஃப் அப்படின்னா வந்து வேற்று கிரக வாழ்க்கையா. டிஎன்பிஎஸ்சியா படிக்கக்கூடிய எல்லா ஆஸ்பிரண்டோட வாழ்க்கையும் அப்படிதானே இருக்கு. நம்மளாம் நார்மல் வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்கோம், சொன்னமா இல்லையா நம்ம? ஸோ வந்து இது நமக்கு தான் பொருந்தும் போல. எக்ஸ்ட்ரா டெரிஸ்ட்ரியல் லைஃப்னா வேற்று கிரக வாழ்க்கை. நம்ம நார்மல் வாழ்க்கையா வாழணுங்க, வேற்று கிரக வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே, சரி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப அடுத்து வாங்க. இப்ப அடுத்தது ஆஸ்ட்ரோனட் அப்படின்னா வந்து விண்வெளி வீரர். ஆஸ்ட்ரோனட்னானது விண்வெளி வீரர். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் போய் காலில் வந்து கால் பதிச்சார்ல நிலால, அவர் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விண்வெளி வீரர். ஆஸ்ட்ரோனட் விண்வெளி வீரர். நம்மளும் போலாமா? இஸ்ரோ ஒரு அப்ளிகேஷனை போடுவோம், என்ன சொல்றீங்க? இஸ்ரோ ஒரு அப்ளிகேஷனை போட்டு நிலாக்கு போயிட்டு வந்துருவோம். ஓகே, இப்போ ககன்யான் திட்டம்லாம் நாலு பேர் போயிட்டு வர போறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் போயிட்டு வருவோம், என்ன சொல்றீங்க? ஓகேவா? ஸோ ஆஸ்ட்ரோனட் என்னது விண்வெளி வீரர். இப்ப சொல்றாங்களே விண்வெளி நாயகன் அப்படின்னு வந்து கமலை சொல்றாங்களே, ஸோ விண்வெளி வீரர் ஆஸ்ட்ரோனட். இதை மட்டும் மறக்காதீங்க. அதுதான் இது மாதிரிலாம் தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கேன் உங்க ஷார்ட்கட் மாதிரி. ஏதோ ஞாபகம் வச்சு ஏதோ ஒன்று மறக்கக்கூடாது, அவ்வளவுதான் நம்ம கான்செப்ட். அடுத்தது ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னா வந்து விண்கலம். என்னது ஸ்பேஸ் கிராஃப்ட்னானது? ஸ்பேஸ்னா வந்து விண்வெளின்னு சொல்லுவாங்க. ஸோ கிராஃப்ட்னா வந்து களம். ஸோ விண்கலம் சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்மா சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்தது ஆஸ்ட்ராய்டு அப்படின்னா வந்து சிறுகோள். சின்னதா இருக்கிறது பேர் என்னது? ஆஸ்ட்ராய்ட்னா வந்து சிறுகோள்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது நியூக்ளியர் பிசிக்ஸ். நியூக்ளியர்னா அணு, பிசிக்ஸ்னா வந்து இயற்பியல். ஸோ அணு இயற்பியல் ரொம்ப ஈஸி. அடுத்தது ஹைட்ரஜன் ஆட்டம். ஆட்டம்னாலும் நாங்கள் அணுன்னு தான் சொல்லுவோம், நியூக்ளியர்னாலும் நாங்கள் அணுன்னு தான் சொல்லுவோம். இங்கிலீஷ்ல எப்படி இருந்தாலும் நாங்கள் தமிழ் அணுதான். ஆட்டம்னாலும் அணுதான், நியூக்ளியர்னாலும் அணுதான். ஓகேவா? ஸோ இது ஈஸி.
அடுத்து பாருங்க, கார்பன் ஆட்டம். கார்பனுக்கு கார்பன் தான், ஆட்டம்க்கு அணு. முடிஞ்சு போச்சா? அடுத்தது கோவலன்ட் பாண்டு. பாண்டுனா அர்த்தம் நமக்கு இணைப்பு. இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு அப்படின்னா நல்ல இணைப்பு, நல்ல பிணைப்பு இருக்குன்னு சொல்லுவோம்ல, நல்ல கோஆர்டினேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ கோவலன்னா சக பிணைப்பு. ஓகேவா? பிணைப்பு, பாண்டுனா பிணைப்பு, கோவலன்னா சக பிணைப்பு. அடுத்தது அயானிக் பாண்டுனா வந்து பாண்டுனா பிணைப்பு தான், அயானிக்னால அயானிக் பிணைப்பு. முடிஞ்சு போச்சா? ஓகேவா? என்னங்க இந்த ஒரு நாற்பதுல எப்படி வேணா நம்ம நாற்பது சொற்கள் பாக்குறோம். அந்த நாற்பதுல ஒரு பத்து தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், மிச்சம் முப்பது நம்ம தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ இன்னைக்கானதுல எது பத்து கஷ்டமா இருக்கோ அது இன்னைக்கே ஒரு நோட் போட்டு எழுதி வச்சிருக்கேன். ஓகே, டெய்லி நம்ம நாற்பது நாற்பது போடுறதுல ஒரு பத்து பத்து தான் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் ட்விஸ்டடா இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஒரு சிலருக்கு ஒரு ஒரு சில வேர்ட்ஸ் வந்து ஈஸியா இருக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு சில வேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனால் தான் அது ஹைலைட்லாம் பண்ணல. வீடியோ பார்த்து நீங்க வந்து எது உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ அதை நோட் பண்ணி எழுதிட்டே வாங்க, ஈஸியா முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ பிறமொழி சொற்கள் பார்க்கலாம். இப்போ டே த்ரீல பிறமொழி சொற்கள் பார்க்கலாம். ரெடியா? பார்த்துலாமா? ஸோ கவனிங்க. ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா அலட்டல் இருக்கு. ஓகே, என்ன ரொம்ப அலட்டிக்கிற, என்ன ரொம்ப சீனா போடுற அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அலட்டல் அப்படின்னா என்னது? மிகையாக காட்டிக்கொள்ளுது, ரொம்ப பெருசா வந்து காட்டிக்குது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பந்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. சோ அலட்டல் என்னது? மிகையாக காட்டிக்கொள்ளுது. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம். சோ அலட்டல் அப்படின்னா மிகையாக காட்டிக்கொள்ளுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து வாடகை. வாடகைனா ஒண்ணும் கிடையாது, குடிக்கூலின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ஒரு இடத்துல குடியிருப்போமா, வாடகைக்கு குடியிருப்போமா, அதனால குடியிருப்புன்றதுல குடின்னு எடுத்துட்டாங்க. கூலி நம்ம பணம் வந்து கொடுக்கல, ஸோ அங்க தங்கி இருக்கிறது வந்து நம்ம பணம் கொடுக்கறதுனால குடி கூலின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ரொம்ப ஈஸி தான். ஸோ வாடகைன்றது தமிழ் கிடையாது, குடி கூலி அப்படின்றதான் வந்து சரியான தமிழாக்கம். ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, போலீஸ்னா காவல்துறை. இது நமக்கு தெரிஞ்சதுதான். போலீஸ்னா வந்து காவல்துறை, இது நமக்கு தெரிஞ்சதுதான், சிம்பிள் தான். இதை கவனிங்க. நிச்சயம் அப்படின்னா வந்து உறுதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நிச்சயமாக நான் செய்து விடுவேன், உறுதியாக நான் சொல்கிறேன், நான் செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. சோ நிச்சயம்ன்றது தமிழ் கிடையாது, உறுதி அப்படின்றதான் தமிழ். ஓகேவா? அடுத்து பாருங்க, உத்தரவாதம் அப்படின்னா வந்து வாக்குறுதின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அந்த அரசியல்வாதிகள் எலெக்ஷன் டைம்ல சொல்லுவாங்கல்ல, உத்தரவாதமா சொல்லிடுறேன், நான் வாக்குறுதி கொடுக்குறேன், இதெல்லாம் நான் செய்து விடுவேன், இது எங்க எலெக்ஷனோட வாக்குறுதியில நம்பர் ஐநூத்தி முப்பத்தி மூணுல இருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. இப்ப கொஞ்ச நாளுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் வருவாங்க நம்ம வீட்டுக்கே, அப்ப நீங்க கேட்போம். ஓகேவா? சோ உத்தரவாதம் அப்படின்னா அது வாக்குறுதி. ஓகேவா? அடுத்து சந்தோஷம்னா மகிழ்ச்சி, இது நம்ம தெரிஞ்சுதான், சந்தோஷம்னா மகிழ்ச்சி. அடுத்து சம்பளம் அப்படின்னா வந்து ஊதியம் சொல்லிட்டு அர்த்தம். என்னது சம்பளம்னா என்னது? ஊதியம் சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம என்ன நினைப்போம், உனக்கு எவ்வளவு இப்போ சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனா சம்பளம்ன்றது தமிழ் கிடையாது, ஊதியம்ன்றதுதான் தமிழ். சரியா? அடுத்து ஞாபகம். ஞாபகம் அப்படின்னா வந்து நினைவு. அந்த பாட்டு கூட வரும்ல, ஏதோ உன் ஞாபகங்கள் அப்படின்னா ஒரு பாட்டு வரும்ல. ஸோ ஞாபகம்ன்றது தமிழ் கிடையாது, நினைவு அப்படின்றதுதான் தமிழ். ஓகேவா? தேசம் அப்படின்னா நாடு. ஓகே, இது நமக்கு தெரிஞ்சதான், தேசம் அப்படின்னா நாடு. அடுத்தது அடுத்தது சோ பாருங்க, வித்தியாசம் அப்படின்னா வந்து வேறுபாடுன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம அந்த சின்ன பிள்ளைங்க இதுவெல்லாம் இருக்கும், இந்த ரெண்டு ரெண்டு படம் கொடுத்துட்டு இது ரெண்டு விதமான வித்தியாசத்தை கண்டுபிடிங்க, இது ரெண்டு விதமான வேறுபாடை கண்டுபிடிங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பார்த்திருப்போம். சோ வித்தியாசம்ன்றது தமிழ் இல்லை, வேறுபாடு அப்படின்றதுதான் தமிழ். சரிங்களா? அடுத்து பாருங்க, உற்சாகம். சந்தோஷம்னாலும் மகிழ்ச்சி தான், உற்சாகம்னாலும் மகிழ்ச்சி தான். ஓகே, அது ரெண்டு வேறு மொழி சொல்லு. மகிழ்ச்சி அப்படின்றதான் வந்து தமிழ் சொல். இந்த ரஜினி கூட சொல்லுவார்ல அந்த இந்த படத்துல மகிழ்ச்சி அப்படின்ட்டு. சோ மகிழ்ச்சின்றதான் தமிழ் சொல். ஓகே, விசா. விசானா வந்து நுழைவு இசைவுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ ஏதாவது ஊருக்கு போனீங்கன்னா அர்த்தம், இப்போ விசா இருக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த ஊருக்கு நம்ம என்ட்ரி ஆகணும்னா வந்து நுழையணும். கரெக்டா? அந்த ஊருக்கு நம்ம நுழையணுமா? ஸோ அதனால நுழைவு இசைவு. இசைவுனா வந்து பர்மிஷன் கேட்குதுன்னு அர்த்தம். பர்மிஷனுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ நுழைவு இசைவு. ஸோ விசானானது நுழைவு இசைவு. அடுத்தது பாஸ்போர்ட். இப்போ பாஸ் பாஸ்வேர்டு நமக்கு தெரியும். பாஸ்வேர்டுனா வந்து கடவு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? கடவு சொல்லு. அதே மாதிரிங்க பாஸ்போர்ட் அப்படின்னா வந்து பாஸ்னா வந்து கடவு, போர்ட்னா வந்து சீட்டு, கடவு சீட்டு. ரொம்ப ஈஸி தான். பாஸ்போர்ட்னா கடவு, பட கடவு சொல்லுன்னு சொல்லுவோம்ல பாஸ்வேர்டு அப்படின்னா. அது மாதிரி இங்க பாஸ்போர்ட் அப்படின்னா கடவு சீட்டு. ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை, ஈஸி தான். அடுத்து கம்பெனினா வந்து நிறுவனம். இது நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகேவா? கம்பெனினா வந்து நிறுவனம், இது நமக்கு தெரிஞ்சதுதான், ரொம்ப ஈஸி. பத்திரிகைனா வந்து செய்தித்தாள் இல்லை ஏடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான். கோரிக்கை. ஆஹ் கோரிக்கைனா வந்து வேண்டுகோள். பார்க்க ஈஸியா இருக்க மாதிரியே இருக்கும், கொஞ்சம் ட்விஸ்டடு. ஓகேவா? கோரிக்கைனாலும் தமிழ் மாதிரியே இருக்கும், ஆனா வேண்டுகோள் தான் சரியான தமிழ் ஆகும். அதாவது சரியான தமிழ் சொல்லு. ஓகேவா? ஸோ கோரிக்கை தான் அது வேண்டுகோள் அப்படின்றதா சரியான தமிழ் சொல். அடுத்து யுகம். யுகம்னா வந்து தலைமுறை. எனக்கு ஒரு யுகமே தேவைப்படுது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ யுகம்ன்றது தமிழ் கிடையாது. பார்த்தாலே தெரியுது, யூல ஆரம்பிக்குது. யூல வந்து நமக்கு தமிழ் சொல்லி ஆரம்பிக்காது. ஸோ தலைமுறை அப்படின்றதுதான் சரியான தமிழ் சொல். அடுத்தது ராஜ்யம். ராஜ்யம்னா என்னது? நாடுன்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? ராஜ்யம்னா என்னது? நாடு. தேசம்னாலும் நாடுதான், ராஜ்யம்னாலும் நாடுதான். நம்ம அந்த படத்துல கூட பார்த்திருப்பேன், ஆஹ் ராமராஜ்யம் அப்படின்னா சொல்லுவாங்க. அப்ப ராமரோட நாடுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ராமராஜ்யம்னா என்னது? ராமரோட நாடு அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. சோ ராஜ்யம் அப்படின்னா சொல்லிட்டு நாடுன்னு அர்த்தம். அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரித்திரம்னா வரலாறு, இது நமக்கு தெரிஞ்சதுதான். முக்கியத்துவம்னா வந்து இன்றியமையாமை. ஓகேவா? நீரின்றி அமையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. சோ இன்றி, இன்றிதான் வந்து ரொம்ப முக்கியமான அர்த்தம். தண்ணி இல்லாம இந்த பூமி கிடையாது திருவள்ளுவர் சொல்றாருல, அந்த மாதிரி முக்கியத்துவம் அப்படின்னா வந்து இன்றியமையாமை. இன்றியமைன்றதான் தமிழ் சொல். ஓகே, அடுத்தது சொந்தம் அப்படின்னா வந்து உறவு. என்னது? சொந்தம் அப்படின்னாலும் உறவு. பரிவர்த்தனம்னாலும் உறவுகள் தான் நம்ம பார்த்திருப்போம். இது போன கிளாஸ்ல பார்த்திருப்போம். பரிவர்த்தனாலும் உறவுன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். சோ சொந்தம்னா உறவு. அடுத்தது சோ அடுத்து கவனிங்க, சமீபம் அப்படின்னா வந்து அண்மை. சமீபத்திய செய்திகள், இன்றைக்கான சமீபத்திய செய்திகளை நாம் பார்ப்போம் அப்படின்னு நியூஸ் சேனல்ல சொல்றாங்கல்ல. சோ சமீபம்னா என்னது? அண்மை செய்திகள். சோ சமீபம்ன்றது தமிழ் கிடையாது, அண்மை அப்படின்றதா சரியான தமிழ் சொல். ஓகேவா? சோ அடுத்தது தருணம் அப்படின்னா வந்து ஏற்ற சமயம்னு அர்த்தம். ஓகேவா? என்னது? தருணம். ஆஹா, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு தருணத்துக்காக தான் நான் ஏங்கிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையே எப்படின்னா நடக்காதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். எது? நம்ம போஸ்டிங் வாங்குறது கண்டிப்பா வாங்க தான் போறோம். ஸோ தருணம்னா என்னது? அந்த அந்த சந்தர்ப்பம் சொல்லுவோம்ல. ஸோ அதான் ஏற்ற சமயம். அது ஏற்ற சமயம். அந்த தருணத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். அந்த ஏற்ற சமயம் அதுக்காக தான் நான் வெயிட்டிங்ல இருக்கேன். போஸ்டிங் அடிச்சே தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, சன்மார்க்கம்னா வந்து ஆன்ம நெறின்னு அர்த்தம். ஓகே, என்னது சன்மார்க்கம்னா என்னது? ஆன்ம நெறி. சமரச சுத்த சன்மார்க்கம் சொல்றோம்ல. வள்ளலார் ஒரு ஆன்மீக நெறி, அதான் எதுவும் பார்க்க மாட்டாரு, ஆனா நம்ம ஆன்மீக நெறின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்பாங்க அந்த புத்தகத்துல. சோ சன்மார்க்கம் அப்படின்னா வந்து ஆன்ம நெறி. நம்ம வள்ளலார் இது பாட்டு ஞாபகம் வருவார், அதே மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சோ அடுத்தது வெத்துவ.
பாலசபைன்னு அர்த்தம். நல்லா பாருங்க, வித்துவ பாலசபை. பாலம்னாலே என்னது? பாலபாரதம் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாலம்னாலே இளைஞர்களை பத்தி பேசுவாங்க. பாலகன், பாலகம் அப்படின்னா நம்ம படத்துல இந்த மகாபாரதம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சோ பாலகம் அப்படின்னா என்னது? இளைஞர்கள். சபை அப்படின்னா வந்து மன்றம். அப்ப வித்துவ ச பால சபை அப்படின்னா இளங்கலைஞர்கள் மன்றம். ஓகேவா? பாலம்னா வந்து இளைஞர்கள். சோ வித்துவம்னா அந்த கலைகள் பண்ணுவாங்கல்ல, சோ கொஞ்சம் திறமையா இருக்கவங்க பத்தி பேசுவாங்க. சோ வித்துவ பால சபை அப்படின்னா இளங்கலைஞர் மன்றம். ரொம்ப ஈஸி தான். அடுத்து சர்க்கார்னா அரசு, இது நம்ம போன கிளாஸ்லயே பார்த்துருக்கோம். சர்க்கார்னா அரசு, அது விட்டுருங்க. ஜீவனம் அப்படின்னா வந்து பிழைப்பு. இந்த எல்ஐசி பாலிசி எல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, கேட்பாங்கல்ல. ஸோ ஜீவனம்சம் வந்து ஒரு ஸ்கீம் இருக்கு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஜீவனம்சம்னா என்னது? பிழைப்பு. அதான் நம்ம இல்லாத சமயம் அதை வச்சு நம்ம அவங்க பிழைச்சிப்பாங்க. ஸோ மணி வந்து அதாவது பணம் வந்து செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஸோ ஜீவனம்னா வந்து பிழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மாயை அப்படின்னா வந்து பொய் தோற்றம். மாயைனா வந்து என்ன மேஜிக் பண்றியா, என்ன மேஜிக் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ மாயை அப்படின்னா வந்து பொய் தோற்றம். இதுவும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பிரபஞ்சம் பேரண்டம், இது ஒண்ணுமே கிடையாது. அடுத்து அகிலம்னா நமக்கு உலகம், இதுவும் ரொம்ப ஈஸி தான். அடுத்து நிபுணர்கள்னா வந்து செய்தியாளர்கள். ஓகேவா? சாரி, நிருபர்கள் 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 அப்படின்னா வந்து செய்தியாளர்கள். இதுவும் நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்ததுதான். தினம்தோறும். ஓகேவா? தினம்தோறும் அப்படின்னா நாள்தோறும். தினம்னா நம்ம நாலு சொல்லிட்டு போன கிளாஸ்லேயே பார்த்துருக்கோம், அதான் கொடுத்துருக்காங்க. தினம்தோறும் நாள்தோறும். அடுத்தது விநியோகஸ்தர்கள்னா வந்து ஒரு விஷயத்தை போய் மத்தவங்க கிட்ட கொடுக்குறவங்க, அந்த விநியோகம் பண்றவங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ விநியோகஸ்தர்கள் அப்படின்னா வந்து சேர்ப்பனையாளர்கள். ஒருத்தவங்க கிட்ட சேர்க்கிறாங்கல்ல, ஸோ சேர்ப்பனையாளர்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம அதை சேர்க்கறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், அதை வச்சு சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ விநியோகஸ்தர்கள்னா சேர்க்கிறவங்க, மத்தவங்க கிட்ட சேர்க்கிறவங்க. ஸோ சேர்ப்பனையாளர்கள். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, அனுமதி. அனுமதினா வந்து பர்மிஷன் கேட்கறான்னு அர்த்தம். இசைவு, இசைவு. ஓகேவா? நம்ம பாஸ்போர்ட் கூட பார்த்தோம்ல, பாஸ்போர்ட்டா இது விசா. ஸோ நுழைவு இசைவுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, அந்த மாதிரி அனுமதி அப்படின்னா வந்து இசைவுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து உபயம். உபயம்னா வந்து திருப்பணியாளர் கொடை. அந்த கோயிலுக்கு வந்து நான் கொடையா கொடுத்தேன், ஒரு இதுவா நான் கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அதான். ஸோ உபயம்னா என்னது? திருப்பணியாளர் கொடை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ஆதவம்னாலும் நம்ம ஞாயிறு தான். ஓகேவா? அகிலம்னாலும் நமக்கு சாரி அகிலம்னா நமக்கு உலகம், ஆதவன் அப்படின்னா நமக்கு ஞாயிறு. ஓகேவா? அகிலம்னா உலகம், ஆதவன்னா வந்து ஞாயிறு. உஷார் அப்படின்னா வந்து விழிப்பு. ஏய் விழிச்சிடுறா, உஷாரா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ உஷார் அப்படின்னா வந்து விழிப்பு. ஆரம்பம் அப்படின்னா வந்து நமக்கு தொடக்கம். ஓகேவா? ஆரம்பம்ன்றது தமிழ் கிடையாது, தொடக்கம் அப்படின்றதான் வந்து தமிழ். அடுத்து யதார்த்தமா பேசுறான்ப்பா அப்படின்னா வந்து இயல்பா இருக்கான்னு அர்த்தம். யதார்த்தமா பேசுறாங்க அப்படின்னா இயல்பா இருக்கான்னு சொல்லிட்டு அர்த்தம். அது நமக்கு தெரிஞ்சதுதான். இது ஆஸ்தி அப்படின்னா வந்து சொத்து. ஓகேவா? ஆஸ்தினானது சொத்துன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு நாற்பதுல நமக்கு ஒரு பத்து தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதை மட்டும் நோட் போட்டு ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அடுத்து டே ஃபோர் கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.